Welcome to samayal to kitchen. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனலில் varagu aappam எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருக்கும் நண்பர்கள் ஒரு முறை மட்டும் சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்து அதில் ஆல் அண்ட் ஆப்ஷனையும் கிளிக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். அண்ட் இப்போ வீடியோக்குள்ளே போவோம். பனிவரகு ஆப்பம் எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள் வந்து பனிவரகு அரிசி ஒரு ரெண்டு கப் எடுத்துக்கலாம். உளுத்தம் பருப்பு மூணு மூணு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கலாம். வெந்தயம் ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கலாம். உப்பு தேவைக்கான அளவு எடுத்துக்கலாம். தேங்காய் பால் ஒரு கால் கப் எடுத்துக்கலாம். இப்போ பனிவரகு அரிசி, உளுந்து, வெந்தயம் அனைத்தையும் ஒன்றாக ஆறு முதல் எட்டு மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கணும். பின்னர் அதை நன்றாக களைந்து கழுவி நீரை வடித்து விட்டு மை போல் அரைத்து எடுத்துக்கொள்ள வேண்டும். நல்லா நைஸாக அரைத்து மிக்சியில் அரைத்து எடுத்துக்கொள்ள வேண்டும். இரவு முழுதும் அதை புளிக்க வைக்கணும் அந்த மாவை. மறுநாள் இந்த மாவில் தேங்காய் பால் சேர்த்து நன்றாக கலந்து கொள்ள வேண்டும். தேவையான அளவு தண்ணீரை சேர்த்து தோசை மாவை விட சற்று நீர்க்க கரைத்து எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆப்பச்சட்டியில் இதை ஆப்பமாக பார்த்து எடுத்துக்கொள்ளலாம். சுவையான பனி varagu aappam தயாராகிட்டு இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும், உடம்புக்கு நல்லது. இதை செய்து சாப்பிட்டு பலனடையுங்கள். மறக்காமல் எமது சேனலை ஒரு முறை மட்டும் சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்து அதில் ஆல் அண்ட் ஆப்ஷனை கிளிக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பட்டனை கிளிக் செய்து ஷேர் செய்யுங்கள். லைக் பட்டனை கிளிக் செய்து லைக் செய்யுங்கள். நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.